எல்லாம் வல்ல இறைவனது திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் அரிவாட்டாய நாயனார். அரிவாட்டாய நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராவார். சோழ நாட்டில் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டத்தில் தண்டலைச்சேரி என்று அழைக்கப்படும் கணமங்கலம் என்னும் ஊர் நீர்வளம், நிலவளம் முதலியவற்றால் சிறந்து விளங்க, அந்த ஊரிலே வேளாளரின் தலைவராக தாயனார் எனும் செல்வந்தர் ஒருவர் இருந்தார். அவர் சிவபாதம் மறவாத சீருடையாளர். மனையறம் பூண்டு வாழ்ந்த அவர் சிவபெருமானுக்கு ஏற்றன என்று செந்நெல் அரிசியும் செங்கீரையும் மாவடுவும் நாள்தோறும் கொண்டு வந்து திரு அமுது செய்விப்பார். இந்த திருத்தொண்டினை அவர் வறுமை வந்த காலத்தும் விடாது செய்து வருவார் என்பதை உலகத்தாருக்கு உணர்த்துவதற்காக திருவுளம் பூண்ட சிவபெருமான் அவரது வழி வழி வந்த செல்வத்தையெல்லாம் சென்ற வழி தெரியாது மாற்றிவிடுகிறார். அதனால் அவரது செல்வம் எல்லாம் குறைந்த போதும் நாயனார் உமையொரு பாகருக்காக தாம் முன்பு செய்து வந்த திருப்பணிகளை எல்லாம் தவறாமல் செய்து வந்தார். கூலிக்கு நெல்லறுத்து கொடுத்து அதன் மூலம் பெற்ற கூலித்தொகையிலிருந்து செந்நெல்லை வாங்கி இறைவனுக்கு திரு அமுது படைத்து வருகிறார். இந்த சூழலில் தனக்கும் தன் மனைவியாருக்கும் உணவில்லாத நிலையிலும் தன் வீட்டுத் தோட்டத்தில் வளர்ந்த கீரை வகைகளை கொண்டு வந்து மனைவியார் சமைத்துத் தர அதனை உணவாக உட்கொண்டார். ஒரு நாள் அரிவாட்டாய நாயனார் இறைவனுக்கு அமுது படைப்பதற்காக அவரது அன்பு போன்ற தூய செந்நெல் அரிசியையும் மாவடுவையும் மென்கீரையையும் கூடையில் சுமந்து கொண்டு செல்ல அவரது மனைவியார் அவரை பின்தொடர்ந்து செல்கிறார். இவ்வாறு செல்லும் பொழுது திருமேனி வாடியதால் கால் தளர்ந்து நாயனார் கீழே விழுந்து விடுகிறார். கொண்டு வந்த செந்நெல் அரிசி எல்லாம் மற்ற பொருட்கள் எல்லாம் கீழே சிதறி விடுகின்றன. இதனைக் கண்டு நாயனார் மிகவும் மனம் வருந்தி, அடியேன் அளவில்லாத தீமையுடையேன், இறைவனுக்கு அமுது படைக்கும் பாக்கியத்தை இழந்து விட்டேனே என்று கூறி தன் இடுப்பில் இருந்த அரிவாளை கொண்டு தன் கழுத்தினை துண்டிக்கத் தொடங்குகிறார். அப்பொழுது இறைவனது திருக்கரங்கள் நாயனாரின் கைகளை பிடித்து கொள்ளவே அவரும் அந்த செயலை எண்ணி வருந்தி அதனை தவிர்த்துவிட்டு அடியேனது அறிவில்லாமையை மன்னித்தருளுமாறு இறைவனை வணங்கி நின்றார்.
உடனே சிவபெருமான் இடப வாகனராய்த் தோன்றி, நீ புரிந்த இந்த செய்கையினை உலகத்தாருக்கு உணர்த்தவே யாம் உம்மோடு விளையாடினோம் என்று கூறி, உன் மனைவியுடன் நம் உலகில் வந்து என்றும் இன்புற்றிருப்பாயாக என்று அருளிச் செய்தார். நாயனார் தம் கழுத்தை அரிவாளால் பூட்டி அறுத்த காரணத்தால் அரிவாட்டாய நாயனார் என்ற திருநாமத்துடன் அழைக்கப் பெற்றார். தை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் அரிவாட்டாய நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன் எனும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.